Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். South India's number 1 travel brand.
Sri Vijaya stores பூஜை அன்பளிப்பு மற்றும் அலங்கார பொருட்கள் 49 வருட பக்தி மனம் கமழும் ஒரு பாரம்பரிய கடை.
சார், இன்னைக்கு வந்து ஓடி ஓடி பாடல் வந்து எல்லாரோட வீடுலையும் ஒலிக்குது, எல்லாருமே இந்த பாட்டை கேட்குறாங்கங்கும் போது அந்த பாட்டை பாடினவரா இன்னைக்கு இத்தனை பேருடைய உள்ளங்களை தொற்றிருக்கீங்களே, இது எவ்வளோ சந்தோஷமா இருக்கு சார்.
இந்த குரலை நீங்கள் வேணா பாருங்க, உலகமே ஒரு நாள் கொண்டாட போகுதுன்னு சொல்கிறாங்க. நான் உடனே வந்து இடைமறிச்சு, அம்மா ஊரே கொண்டாடுன்னு சொன்னால் கூட பரவாயில்ல, உலகமேன்னு சொல்கிறேன், இதை சத்தியமாக நடக்குங்கன்னு சொல்கிறாங்க. உடம்பு புல்லரிக்குது. எல்லா நிகழ்ச்சிக்கும் போகும்போது நல்ல பிரபலமான பாடகர்கள் கூட ஆடியன்ஸ் வந்து செல்ஃபிலாம் எடுத்துக்கும் போது நான் வருத்தப்பட மாட்டேன். என்னைக்காவது நமக்கு எதாவது நடக்கணும் இறைவான்னு நினைப்பேன். ஆனால் இப்போ வந்து IBC Bakthi மூலமாக நடந்துகிட்ருக்கு. ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம், ரொம்ப எமோஷனல் ஆகிட்டேன். ஹிந்தி, தமிழ், தெலுங்கு, கன்னடா, மலையாளம் கிட்டத்தட்ட 130க்கும் மேற்பட்ட பாடல்கள் பாடியிருக்கேன். இண்டஸ்ட்ரியில் வந்து கோல்டு தேவராஜன் தெரியும். ஆனால் ஆடியன்ஸ்க்கு இவன் தான் வந்து கோல்டு தேவராஜன் முகத்தை காட்டுறது வந்து அந்த ஒரே ஒரு பாட்டு தான். இந்த நேரத்தில் வந்து நான் திங்க் டிவைனுக்கும் என் ஆசான் ஜிப்ரான் அவர்களுக்கும் IBC பக்திக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நம் கலம் கவிழ்ந்த போது நாரும் என்று போடுவார், என் கலந்து நின்ற மாயம் என்ன மாயமீசரே. இப்போ நம்ம IBC Bakthi வந்து செங்கம் திருவண்ணாமலையில் நம்ம இசை நிகழ்ச்சி பண்ண போகிறோம் இல்லையா, அங்கே வந்து நான் ஓடி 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 பார்க்காம வந்து நடனம் ஆடிட்டே பாட போகிறேன்.
ஓடி ஓடியை விட்டுரும், ஏன்னா ஓடி ஓடி எல்லாருக்குமே ஃபேவரட் ஆயிடுச்சு.
ஓடி ஓடி விடக்கூடாதுமா, ஓடி ஓடி பாடி தான் நான் ஓடி ஓடி பாடிட்டு இருக்கேன். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.
உங்களை அவர் ஏதாவது சோதிச்சிருக்காரா சார்?
சோதிச்சிருக்காருன்னா நிறைய வறுமை கொடுத்துருக்காரு. இந்த சோதனையெல்லாம் நீ பின்னாடி சாதிக்க தாண்டான்னு சொல்லியிருக்காருன்னு இப்போதான் எனக்கு புரியுது. கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உன்னை மறவேன். சிவவாக்கியர் வந்து 2000 வருஷத்துக்கு முன்னாடி நீ அந்த ஜாதி நான் அந்த ஜாதி இல்லைடா, எல்லாமே மனுஷ ஜாதி தான் சொல்றார் 2000 வருஷத்துக்கு முன்னாடி. இதெல்லாம் கேட்கும்போது இவர் எப்படி யோசிச்சாருன்னு நினச்சி புல்லரிக்கும். ஆனால் ஒரு சில வரியெல்லாம் பாடும்போது இன்ஜினியர் கட் சொல்லிட்டு இருப்பார், கட் பண்ண மாட்டேன், நான் பாடிக்கிட்டே இருப்பேன். ஏன்னா என்னோட வாழ்க்கையை வந்து மாற்றி அமைச்சது வந்து IBC Bakthi தான். என்னோட சார்பாகவும் என் குடும்பத்தின் சார்பாகவும் நான் வந்து ஒரு பாட்டையும் உங்களுக்கு கொடுத்துட்றேன். நம்ம இந்த பக்தி பரவசத்திலே வந்து நம்ம வந்து அரங்கேற்ற முடியலாம். தன் திருநீரணிந்தால் கண்ட பிணி ஓடிவிடும்.
IBC Bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இருக்கவங்களை பத்தி சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொன்னா, நம்முடைய IBC பக்தியின் வாயிலாக ஓடி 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 உட்கலந்த ஜோதியை இந்த பாடல் 11 மில்லியன் வியூஸை வந்து சென்றடைந்திருக்கிறது.
இன்னைக்கும் இந்த பாடலை கேட்டு தங்களுடைய வாழ்க்கையில் இறையருளை அடைந்தவர்கள் அதிகம். நிறைய பேருடைய வீடுகளின் வரவேற்பறைகளில் காலையில் ஒலிக்கின்ற அந்த பாடலுக்கு சொந்தக்காரர் சிம்ம குரலோன் அப்படின்னு சொல்லியே சொல்லலாம் இவரை. இன்னைக்கு நம்ம கூட Gold Devaraj sir தான் இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்மா. வணக்கம் வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
ரொம்ப நல்லா இருக்கம்மா.
முதலாவதா உங்களுக்கு ஒரு வாழ்த்துக்களையும் நன்றியையும் சொல்லிடுறோம். ஐபிசி பக்தியின் வாயிலாக இன்னைக்கு வந்து ஓடி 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 பாடல் 11 மில்லியன் மக்களை வந்து இன்னைக்கு சென்றடைந்திருக்கிறது அப்படின்னா அதுக்கு உங்களுக்கு எங்களுடைய ஐபிசி பக்தி நேயர்கள் சார்பா ஒரு மனமார்ந்த நன்றியை சொல்லிக்கிறோம். நன்றி சார்.
ரொம்ப நன்றிம்மா. ஆக்சுவலாக வந்து இவ்வளோ பெரிய வந்து ஹிட் ஆயிருக்குன்னா வந்து எல்லாம் வல்ல ஈசனும் ஐபிசி பக்தியும் தான் காரணம். அதே மாதிரி பின்னணி பாடகி என்னோட உடன்பிறவா சகோதரி சுர்முகி அவர்களும் காரணமா. இறைவனுக்கும் ஐபிசி பக்திக்கும் சுர்முகி அவர்களுக்கும் நான் என்றென்றைக்கும் நன்றி கடன் பட்டிருக்கேம்மா.
சார், இன்னைக்கு வந்து ஓடி ஓடி பாடல் வந்து எல்லாரோட வீடுலையும் ஒலிக்குது, எல்லாருமே இந்த பாட்டை கேட்குறாங்கங்கும் போது அந்த பாட்டை பாடினவரா இன்னைக்கு இத்தனை பேருடைய உள்ளங்களை தொற்றிருக்கீங்களே, இது எவ்வளோ சந்தோஷமா இருக்கு சார்.
ஆக்சுவலாக வந்து கல்யாணம் ஆன புதுசில் வந்து புதுமண தம்பதிகள் என்னோட மனைவி ஹேமசுந்தரி நானும் வந்து வடிவுடையம்மன் கோயில் திருவொற்றியூரில் போகிறோம். ஆல்மோஸ்ட் வந்து கோயில் மூடுற தருவாயில் வந்து பின்னாடி வந்து சிவன் இருக்கார். அங்கே வந்து நான் வந்து சபாபதிக்கு வேறு தெய்வம் சமானமாகுமா, தில்லை சபாபதிக்கு வேறு தெய்வம் இந்த பாட்டை பாடுறேன். பாடி முடிக்கும் போது கோயில் மூடுற தருவாய் அப்படின்னு சொல்லும்போது யாருமே இல்லை, நாங்கள் ரெண்டு பேர் தான் இருக்கோம். அவங்க சிவபக்தையும் கூட என்னை விட.
மனைவி.
ஆமாம், இந்த குரலை நீங்கள் வேணா பாருங்க, உலகமே ஒரு நாள் கொண்டாட போகுதுன்னு சொல்கிறாங்க. நான் உடனே வந்து இடைமறிச்சு, அம்மா ஊரே கொண்டாடுன்னு சொன்னால் கூட பரவாயில்ல, உலகமேன்னு சொல்கிறேன், இதை சத்தியமாக நடக்குங்கன்னு சொல்கிறாங்க. உடம்பு புல்லரிக்குது. சிவன் கோயில் முன்னாடி பாடுறேன். அதே சிவன் வந்து என்னோட பாட்டையே நீ பாடி வந்து உலக புகழ் வந்து அடைவடான்னு சொன்னது வந்து ரொம்ப எனக்கு மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அடிக்கடி நானும் என் மனைவியும் வந்து பேசிப்போம். அவங்க சொல்லுவாங்க, பார்த்தீங்களா நான் அன்றைக்கி சொன்னேன் சிவன் வந்து அவரோட சக்தியை நிரூபிச்சிட்டாருன்னு. அந்த ஒரு தருவாய் வந்து மறக்கவே முடியாது மேம். டிரைவர்லேருந்து காலையில் ஓட்டுறாங்க இல்லையா, ஓட்டும் போதே வந்து நம்ம பாட்டை போட்டு தான் வந்து அவங்க வந்து நாளை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. நான் நிறைய கச்சேரிகள்லாம் போவேன் இல்லையா, அப்போ எல்லா டிரைவர்ஸும் வந்து ஒரு டிரைவர் வந்து ஒரு இசை நிகழ்ச்சி போயிட்டு வரேன், காரை புக் பண்ணுறேன், பட்டை போட்டுட்டு தான் நான் வரேன், கண்டுபிடிச்சிட்டார். சார் சார் உங்கள் முகத்தில் தான் நான் முழிக்கிறேன் டெய்லின்னு சொல்லிட்டு என்னை கட்டி பிடிச்சிக்கிட்டு செல்ஃபி எடுத்துக்கிட்டு அதில் அந்த கண்ணில் இப்போயே கலங்குத கண்ணில் நீர் வர வைக்கிற தருணம். அது வந்து ஐபிசி பக்திக்கு வந்து நான் என்றைக்கும் கடமைப்பட்டிருக்கேன். நான் சினிமாவில் வந்து கிட்டத்தட்ட வந்து 2013 குட்டி புள்ளியிலேருந்து பாடிட்டு இருக்கேன். நானும் ஒரு ஆர்டிஸ்ட்டு, நானும் ஒரு ஹியூமன். எல்லா நிகழ்ச்சிக்கும் போகும்போது நல்ல பிரபலமான பாடகர்கள் கூட ஆடியன்ஸ் வந்து செல்ஃபிலாம் எடுத்துக்கும் போது நான் வருத்தப்பட மாட்டேன். என்னைக்காவது நமக்கு எதாவது நடக்கணும் இறைவான்னு நினைப்பேன். ஆனால் இப்போ வந்து ஐபிசி பக்தி மூலமாக நடந்துகிட்ருக்கு. ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப சந்தோஷம், ரொம்ப எமோஷனல் ஆகிட்டேன்.
எத்தனையோ பாடல்கள் பாடியிருந்தாலும் நமக்கான அங்கீகாரம் கிடைக்கல. இன்னைக்கு அந்த ஒரு பாடல் எல்லாரோட மனசுலையும் நம்மளை கொண்டு போய் சேர்த்துருக்குங்கும் போது இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
மறைந்த அமரர் மாணிக்க விநாயகம் சார் வந்து ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு, நான் வந்து ஆயிரக்கணக்கான பக்தி பாடல்களுக்கு மியூசிக் பண்ணியிருக்கேன், பாடியும் இருக்கேன். ஆனால் அப்பெல்லாம் தெரியாத நான் ஒரே ஒரு சினிமா பாட்டு பாடினேன், உலகமெங்கிலும் வந்து நான் பிரபலமாயிட்டேன் சொல்லியிருக்காரு. ஆனால் என்னோட லைஃப்பில் அது அப்படியே உல்ட்டா. ஹிந்தி, தமிழ், தெலுங்கு, கன்னடா, மலையாளம் கிட்டத்தட்ட 130க்கும் மேற்பட்ட பாடல்கள் பாடியிருக்கேன். இண்டஸ்ட்ரியில் வந்து கோல்டு தேவராஜன் தெரியும். ஆனால் ஆடியன்ஸ்க்கு இவன் தான் வந்து கோல்டு தேவராஜன் முகத்தை காட்டுறது வந்து அந்த ஒரே ஒரு பாட்டு தான். இந்த நேரத்தில் வந்து நான் திங்க் டிவைனுக்கும் என் ஆசான் ஜிப்ரான் அவர்களுக்கும் ஐபிசி பக்திக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
கண்டிப்பா. உங்களுக்கு மனசு வந்து ஒரு மாதிரி சந்தோஷமா இருக்கு, நம்ம வந்து அந்த இறைவன் கொடுத்த அந்த வாழ்க்கையை ரொம்ப அழகா வாழ்ந்துட்டோம், ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படிங்கும் பொழுது அந்த சந்தோஷமான தருவாயில நீங்க ஓடி போற மொத கோவில்னா அது எந்த கோவில் சார்?
சிவன் கோயில் தான்மா.
ஏதாவது ஒரு குறிப்பிட்ட கோவில் இருக்கா சார்? இல்ல பக்கத்து
நான் வந்து சென்னை திருவொற்றியூரில் பிறந்து வளர்ந்த பையன். வடிவுடையம்மன் கோயில் இருக்கு இல்லையா, அங்கே வந்து தியாகராஜ சுவாமி இருக்கார். அப்பப்போ போய் நான் மனமுருகி பாடுவேன். நிறைய தேவாரம். அங்கே வந்து புற்றீஸ்வரர்னு இருப்பார். வருஷத்துக்கு ஒரு முறை ரொம்ப விசேஷம், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அங்கே போய் வந்து நான் வந்து தேவாரம் பாடுவேன், மனமுருகி பாடுவேன்.
ஏதாவது ஒரு 2 வரி அந்த தேவார பாட்டுல இருந்து பாடலாமா சார்?
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா. தோடுடைய செவியன் வீடை ஏறியோர் தூவன் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளோ கவர்கள்வன் ஏடுடைய மலரான் முன்னை நான் பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவனன்றே. ஏ திருச்சிற்றம்பலம்.
மனசு ஏதாவது ஒரு சஞ்சலம் இருக்கும்ல சார், இந்த விஷயம் செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படிங்கிற அந்த ஒரு ஆஸ்லேஷன் இருக்கும்போது நீங்க போற கோவில்னா அது எந்த கோவில்?
சிவன் கோயில் தான்.
அதுவும் சிவன் கோவில்.
ஆமாம், அங்கே போனாலே வந்து ஒரு விடை கிடைக்கும். கேள்விக்குறியோடு போவோம், தைரியமாக போடா நான் பார்த்துக்கிறேன்ற மாதிரி முதுகில் தட்டி கொடுக்குற மாதிரி இருக்கும். சிவபெருமான் கோயிலுக்கு போனால் அப்பப்போ மனசு கஷ்டம், சந்தோஷம் எல்லாத்துக்கும் நான் வந்து சிவன் கோயில் போவேன். குடும்பமாக எனக்கு 2 பெண் குழந்தைங்க, மனைவி நான் எல்லாம் சேர்ந்து சிவபெருமான் கோயிலுக்கு அடிக்கடி போவோம். நான் இங்கே சைதாப்பேட்டையில் இருக்கேன். அங்கே காரணீஸ்வரர் கோயில் இருக்குது, அங்கே நாங்கள் அடிக்கடி போவோம்.
ஓடி ஓடிய விட்டுரும், ஏன்னா ஓடி ஓடி எல்லாருக்குமே ஃபேவரட் ஆயிடுச்சு.
ஓடி ஓடி விடக்கூடாதம்மா, ஓடி ஓடி பாடி தான் நான் ஓடி ஓடி பாடிட்டுருக்கேன்.
கண்டிப்பா சந்தோஷம் சார். ஓடி ஓடி பாட்டு ஒரு புறம் இருக்க, இந்த பாட்டு இல்லாம நீங்க பாடுனதுல எனக்கு இந்த பாட்டு வந்து மனசுக்கு அவ்வளோ நெருக்கமான பாட்டு அப்படின்னா அது என்ன பாட்டு சார்?
இப்போ சமீபத்தில் ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடி வந்து ஜிப்ரான் சார் மியூசிக்கில் வேல்மாறல் பாடினேன், அது ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
ஏதாவது ஒரு 2 வரி வேல்மாறல்லேருந்து பாடலாமா சார்?
ஓப்பனிங்கில் வந்து ஒரு 12 முறை பாடணும். ஒரே 4 வரையை நான் 2 முறை பாடுறேன். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. இப்படி போகுமா?
இப்போ நாங்கள் எல்லாரும் மோஸ்ட் வெயிட்டட் மூமெண்ட் அப்படின்னா உங்களுடைய குரல்ல மீண்டும் அந்த ஓடி ஓடி பாடலை கேட்கறதுக்கு தான். உங்களோட மனசுக்கு ரொம்ப நெருக்கமான அந்த 2-3 லைன் மட்டும் எங்களுக்காக, எங்கள் நேயர்களுக்காக பாட முடியுமா சார்?
நிச்சயமா. மண்கலம் கவிழ்ந்த போது வைத்து வைத்தடுக்குவார், வெண்கலம் கவிழ்ந்த போது வேணுமென்று பேணுவார், நம் கலம் கவிழ்ந்த போது நாரும் என்று போடுவார், என் கலந்து நின்ற மாயம் என்ன மாயமீசரே. இந்த வார்த்தை ரொம்ப பிடிக்கும். அம்பலத்தை அம்பு கொண்டு அசங்கென்றால் அசங்குமோ, கம்பமற்ற பார்க்கடல் கலங்கென்றால் கலங்குமோ, இன்பமற்ற யோகியை இருளும் வந்து அணுகுமோ, செம்பொன்னம்பலத்துளே தெளிந்ததே சிவாயமே. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.
எங்களுக்கு கூஸ்பம்ஸ் ஆகுது சார்.
ரொம்ப நன்றிம்மா. இப்போ நம்ம ibc bakthi வந்து செங்கம் திருவண்ணாமலையில் நம்ம இசை நிகழ்ச்சி பண்ண போகிறோம் இல்லையா, அங்கே வந்து நான் ஓடி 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 பார்க்காம வந்து நடனம் ஆடிட்டே பாட போகிறேன்.
சார், நீங்கள் பாடுவீங்கன்ற வரையும் வந்து நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் நடனம் ஆடிட்டு பாட போகிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த கேட்டதும் நாங்களாம் இருந்த எக்ஸைட்மெண்ட்டை விட இன்னொரு எக்ஸைட்மெண்ட் லெவலுக்கே போயிட்டு ரொம்ப ஆவலோடு காத்திருக்கோம் சார். இப்போ நீங்கள் வந்து சிவபெருமானினுடைய பாடல்கள் எல்லாமே ரொம்ப அந்த மடை திறந்த வெள்ளம் போல பாடிட்டு வரீங்க. ஆனால் பொதுவாக எங்களை பொறுத்தவரையும் சிவன்கிட்ட போனோம் அப்படின்னா அவர் வைக்கிற அந்த டெஸ்ட்டும் சோதனைகளும் வந்து நம்மளால தாங்கிக்கவே முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். பொதுவாகவே சிவபெருமான சோதிக்கிற கடவுள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்கல்ல, உங்களை அவர் ஏதாவது சோதிச்சிருக்காரா சார்?
சோதிச்சிருக்காருன்னா நிறைய வறுமை கொடுத்துருக்காரு. இந்த சோதனையெல்லாம் நீ பின்னாடி சாதிக்க தாண்டான்னு சொல்லியிருக்காருன்னு இப்போ தான் எனக்கு புரியுது. அந்த சோதனைகளை நம்ம ஏற்றுக்கிட்டு வந்து சோதனையாக இல்லாமல் ஒரு தகப்பனுடைய கண்டிப்புன்னு நம்ம ஏற்றுக்கிட்டோம்னா இன்றைக்கி வந்து நம்ம வந்து நல்லாயிருக்கும். அதுக்கு வந்து சிவனை வந்து ஒரு தகப்பன் மாதிரி தான் நமக்கு. நினச்சி பார்த்தா வந்து புல்லரிக்குது.
நம்மகிட்ட திறமை இருந்தும் அந்த வறுமை இருக்கு அப்படிங்கும் பொழுது கடவுளை நம்ம திட்டுவோம்ல சார், இத்தனையும் கொடுத்துட்டு ஏன் நீ எனக்கு இந்த இதை கொடுத்துருக்க அப்படின்னு சொல்லி என்னைக்காவது நீங்க அவரை திட்டிருக்கீங்களா?
இல்லை, நீ கொடுப்பேன்னு தெரியும், நான் வறுமையோட பொறுமையாகவும் காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு என்னோட குருநாதர் சொல்லுவார். தானத்திலே சிறந்தது நிறைய சொல்லுவாங்க, நிதானம்னுவார். ஸோ நிதானத்தை வந்து நான் எப்பவுமே ஆர்டிஸ்ட் வந்து கடைபிடிக்கணும். நிதானமாக இருந்தால் தான் வந்து திடீர்னு ஒரு பாட்டு வந்து நம்மளை வந்து உலக புகழாக்கிடும். அந்த சிவபெருமான் எனக்கு போட்ட பிச்சை ஓடி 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 பாட்டு மாதிரி நான் சொல்லிக்க விரும்புகிற எல்லாருக்கும், அப்கமிங் சிங்கர்ஸ் எல்லாருக்கும் சொல்லிக்க விரும்புகிறது, நீங்கள் பாட்டுக்கு உடச்சிட்டே இருங்க, கடவுள் உங்களை பார்ப்பான். நிச்சயமாக வந்து ஒரு பாட்டையும் ஒரு வாழ்க்கையே மாற்றி படுகிற பாட்டையும் என்ன மாதிரி உங்களுக்கு கொடுப்பான்.
சார், உங்களுடைய காலை பொழுது அப்படிங்கிறது எப்படி தொடங்கும்?
நிறைய வந்து மனைவி வந்து காலையிலேயே வந்து பழைய பாட்டெல்லாம் போட ஆரம்பிச்சிருவாங்க. கற்பனை என்றாலும் கற்சிலை என்றாலும் கந்தனே உன்னை மறவேன், இப்படியே ஸ்டார்ட் ஆகும். அப்புறம் வந்து நிறைய மாணிக்க வீணையேந்தும் மாதேவி கலைவாணி தேன் தமிழ் சொல்லெடுத்து பாட வந்தோம், புல்லாங்குழல் கொடுத்த மூங்கில்களே எங்கள் புருஷோத்தமன் புகழ் பாடுங்களேன், கந்தன் திருநீரணிந்தால் கண்ட பிணி ஓடிவிடும், குந்தகங்கள் மாறி இன்பம் குடும்பத்தை நாடி வரும், கந்தன் திருநீரணிந்தால் கண்ட பிணி ஓடிவிடும், சுந்தரவேல் அபிஷேக சுத்த திருநீரணிந்தால் வந்தமர்ந்த மூத்தவளும் வழி பார்த்து போய்விடுவாள், அந்த நேரம் பார்த்திருந்த அன்னை செல்வம் ஓடி வந்து சிந்தையை குளிர வைக்க சொந்தம் கொண்டாடிடுவாள், கந்தன் திருநீரணிந்தால் கண்ட பிணி ஓடிவிடும். இப்படியே ஒரு 1.5 மணி நேரம் வந்து
சார் எத்தனை மணிக்கு சார் எந்திரிப்பீங்க?
சுமார் 6லேருந்து 6:15 நைட்டு வந்து நான் ரொம்ப லேட்டாக தான் வருவேன். நிறைய வந்து சிவன் போட்ட பிச்சைன்னு சொல்லலாம், டிவோஷனல் நிறைய பாடிட்டுருக்கேன். அதனால் நான் வந்து ஒரு 11:30 அந்த மாதிரி தான் நான் வந்துட்டுருக்கேன். ஈசன் அருளால் நான் வந்து வாரத்துக்கு ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 3 நாள் டிவோஷனல் பாட்டாவது பாடிட்டுருக்கேன். மற்றபடி இசை கோர்ப்பு வேலைகளும் பண்ணிகிட்ருக்கேன். அதனால் லேட்டாக தான் நான் வருவேன். காலையில் எழுந்திரிச்சு இந்த பக்தி பாடல்களோடு நான் வந்து ட்ராவல் பண்ணுவேன்.
இதுலேயே ஒரு 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் போயிரும்ல சார்?
1 மணி நேரம் நிச்சயமாக போயிடும். மனைவி வந்து அவங்க காலை வேலையில் முடிச்சுட்டு சமைக்கும்போது வந்து பாட்டு போட்டு விட்டுருவாங்க. அப்படியே வந்து இந்த பக்தி மயமாக வந்து அந்த சாம்பிராணி வாசத்தோடு அப்படியே நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுவோம்.
ஓடி ஓடி இல்லாம உங்களுக்கு பிடித்த சிவவாக்கியரினுடைய பாடல் அப்படின்னா அது என்ன பாட்டு சார்?
நான் கிட்டத்தட்ட வந்து ஃபுல் முழு தொகுப்பும் நான் பாடிட்டேன். மொத்தம் 4 நாள் வரையும் இருக்கு இல்லையா, 531 வரும். நான் கிட்டத்தட்ட வந்து ஒரு 6.5 மணி நேரம் பாட்டு. அது கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாதம் நான் ட்ராவல் பண்ணி பாடியிருக்கேன் அந்த பாட்டு. அதில் வந்து பார்க்கும்போது சிவவாக்கியர் வந்து 2000 வருஷத்துக்கு முன்னாடி இதெல்லாம் எப்படி யோசிச்சார்? இப்போ டெக்னாலஜி இருக்குது, என்னென்னவோ இருக்குது. அப்போ ஒன்றுமே இல்லை. பாம்பும் தேளும் தான் அப்போ அதிகமாக இருக்கும். சொல்கிறேன், 2000 வருஷத்துக்கு முன்னாடி சொல்கிறேன். ஜனத்தொகை பெருசாக இருக்காது. அந்த காலத்தில் வந்து அவர் வந்து மனுஷனாடுறா, ஏண்டா ஏழை பணக்காரன், நீ அந்த ஜாதி நான் இந்த ஜாதி, எல்லாம் மனுஷ ஜாதிடா, நீ அந்த ஜாதி நான் அந்த ஜாதி இல்லைடா, எல்லாமே மனுஷ ஜாதிடான்னு சொல்கிறார் 2000 வருஷத்துக்கு முன்னாடி. இதெல்லாம் கேட்கும்போது இவர் எப்படி யோசிச்சாருன்னு நினச்சி புல்லரிக்கும். ஏன்னா ஒரு சில வரியெல்லாம் பாடும்போது இன்ஜினியர் கட் சொல்லிட்டு இருப்பார், கட் பண்ண மாட்டேன், நான் பாடிக்கிட்டே இருப்பேன்.
இப்படி சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. அந்த மாதிரி வந்து அவர் ஈக்குவல் டு காடு தான் அவர்.
இப்போ என்ன அப்படின்னா, உங்களுக்கு சிவவாக்கிய சித்தர் எழுதின பாடல்கள்ல இந்த வரி என் மனசுக்கு ரொம்ப நெருக்கமான வரி அப்படின்னா அது என்ன வரி சார்?
ஆக்சுவலாக நிறைய இருக்குமா, 1 2ன்னு சொல்ல முடியாது. நீங்கள் கேட்ட உடனே டக்குன்னு எனக்கு ஞாபகம் வருது. பண்டு நான் பறித்தெறிந்த பன்மலர்கள் எத்தனை, பாழிலே ஜெபித்து விட்ட மந்திரங்கள் எத்தனை, மிண்டராய் திரிந்த போது இறைத்த நீர்கள் எத்தனை, மீளவும் சிவாலயங்கள் சூழ வந்ததெத்தனை. ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் ஓம் நம சிவாய.
சரி, இதை பார்த்துட்டு இருக்க நேயர்களுக்கும் அந்த அம்மனினுடைய அருள் கிடைக்கணும் அப்படின்னா உங்களுடைய குரல்ல ஒரு அம்மன் பாட்டு பாடிடலாமா சார்?
நிச்சயமாமா. ஜிப்ரான் சார் மியூசிக்கில் ஆடி மாதத்துக்காகவே நான் பாடின ஒரு பாட்டு. ஆடித்தேர் ஓடுதையா வேற்காடு ஆலயத்தில், அன்னை கருமாரியவள் அழகாக பவனி வர, நாடி வரும் அடியவர்க்கே நல்ல வரம் தந்திடுவாள், நாடி வரும் அடியவர்க்கே நல்ல வரம் தந்திடுவாள், கோடி கோடி இன்பம் தனையே குறைவில்லாமல் தந்திடுவாள், கோடி கோடி இன்பம் தனையே குறைவில்லாமல் தந்திடுவாள். ஆடித்தேர் ஓடுதையா வேற்காடு ஆலயத்தில், அன்னை கருமாரியவள் அழகாக பவனி வர.
சார், பொதுவா இது முருகர் யுகம். நிறைய மக்கள் வந்து முருகரை நோக்கி போயிட்டு இருக்காங்க. மதங்கள் கடந்து எல்லாருமே இன்னைக்கு வந்து முருகரை கொண்டாடிட்டு இருக்காங்க. தமிழ் மொழி தோன்றிய காலத்திலேயே வந்து அவர் தமிழ் கடவுளா இன்னைக்கு எல்லாருக்கும் அருளாசி புரிஞ்சிட்டு இருக்காரு. அந்த முருகப்பெருமானுக்கும் உங்களுக்கும் இருக்க அந்த கனெக்ஷன், அதை பத்தி சொல்லுங்க சார்.
முருகரை பற்றி நீங்கள் சொல்லும்போது நம்ம ஐபிசி பக்திக்கு வந்து என்னோட சார்பாகவும் என் குடும்பத்தின் சார்பாகவும் நான் வந்து ஒரு பாட்டையும் உங்களுக்கு கொடுத்துட்றேம்மா. ஏன்னா என்னோடய வாழ்க்கையை வந்து மாற்றி அமைச்சது வந்து ஐபிசி பக்தி தான். நீங்கள் கேட்கும் போது உடனே தோணுச்சு, நான் கொடுத்துட்றேம்மா. நான் எழுதி வச்சுருக்கேம்மா, ஒரு 8 வரை எழுதி வச்சுருக்கேன். நான் பாட்டை உருவாக்கி நான் இசையமைச்சு நான் உங்களுக்கு கொடுத்துட்றேம்மா. நானே பாடி என் குழந்தைகளும் பாடுவாங்க, அவங்களுக்கு கோரஸ் பாட வச்சு நான் கொடுத்துட்றேம்மா. நம்ம இந்த பக்தி பரவசத்திலே வந்து நம்ம வந்து அரங்கேற்றம் பண்ணிடலாமா.
சார், ஆக்சுவலி நம்ம அந்த பக்தி பரவசம்காக நிறைய பாடல்கள் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம். ஆனா இப்போ எதுவுமே இப்போ நான் முருகர் அப்படிங்கும்போது நீங்க இந்த பாட்டை சொல்றீங்க.
அது லைவாக தோணுச்சு, தோணும்போது வந்து அதை உடனே பண்ணிடணும். அதுவும் ஐபிசி பக்திக்கு நான் சந்தோஷமாக பண்ணுவேன்.
ரொம்ப சந்தோஷம் சார். இதை கேட்கும்போது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்க சொல்ற அந்த வார்த்தைகள்லாம் கேட்க கேட்க நாங்க ரொம்ப பெரும் பேறு பெற்றிருக்கிறோம் அப்படிங்கிறத தான் எங்களுக்கு சொல்ல தோணுது. ரொம்ப நன்றி சார். அதுல இருந்து ஒரு 2 வரி மட்டும் எங்களுக்காக.
ஒரு 8 வரி தான் இப்போதைக்கு எழுதியிருக்கு, உங்களுக்காக ஒரு 4 வரி. சேவர் கொடியோனே முருகா நீயும் வர வேணும், எம்மை தேடி வர வேணும், முருகா வரம் தர வேணும்.
சேவர் கொடியோனே முருகா நீயும் வர வேணும், எம்மை தேடி வர வேணும், முருகா வரம் தர வேணும். இந்த பாட்டை நான் வந்து ஐபிசி பக்திக்காக எக்ஸ்க்ளூசிவாக நான் கொடுத்துட்றேம்மா.
ரொம்ப சந்தோஷம் சார்.
நன்றிம்மா.
எல்லார பத்தியும் பாடிட்டோம், அண்ணனை பத்தி மட்டும் ஒரு பாட்டு பாடிட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
முழு முதற் கடவுள் ஆசையாரம். விநாயகனே வினை தீர்ப்பவனே, வேழ முகத்தோனே ஞால முதல்வனே, விநாயகனே வினை தீர்ப்பவனே.
சார், இப்போ நீங்கள் நிறைய பாட்டு பாடுறீங்க, ஸ்டுடியோஸ்க்கு ரெக்கார்டிங்ஸ்லாம் போகும்போது சாமியை கும்பிட்டு இந்த ஒரு விஷயத்த மட்டும் நான் என் மனசுக்குள்ள சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் ஆரம்பிப்பேன்னா அது என்ன விஷயம்?
நான் சினிமா பாட்டோ பக்தி பாட்டோ எது பாடும்போதும் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக வந்து மனசுக்குள்ளேயே வந்து ஒரு 3 முறை வந்து ஓம் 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 சொல்லிப்பேன் கண்ணை மூடிக்கிட்டு. அதுக்கப்புறமா வந்து அந்த வார்ம் அப் எக்ஸசைஸ் சொல்லுவாங்க, அந்த த்ரோட்டு ஓப்பன் ஆகிறதுக்கு அப்படி பண்ணிட்டு போயிடுவேன். அந்த ஓம்னு வந்து நான் சொல்லிப்பேன். மனசார கொஞ்சம் ப்ரே பண்ணிப்பேன். இந்த பாட்டு வந்து நல்லபடியாக வந்து நான் பாடி முடிக்கணும், இசையமைப்பாளரோ டேரக்டரோ எல்லோரும் வந்து திருப்தி அடையணும், சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகணும்னு வேண்டிப்பேன்.
நிறைய மக்கள் வந்து கடவுள் நம்மளை விட்டு விலகி போயிட்டாரு, கடவுள் நம்ம பக்கத்துல இல்லை, அவர் நமக்கான எந்த விஷயத்தையும் கொடுக்க மாட்டுறாரு அப்படிங்கிற அந்த ஒரு கோவத்தோடும் ஒரு சில வருத்தங்களோடும் இருக்காங்கல்ல சார், அவங்களுக்கு நீங்க சொல்ற ஒரு விஷயம்னா அது என்னது சார்?
கடவுள்கிட்ட உண்மையாக இருங்க, ப்ரேயர் பண்ணிகிட்டே இருங்க. நிச்சயமாக வந்து உங்கள் பிரச்சனைகளை வந்து அவர் செவி கொடுத்து நிச்சயமாக உங்களுக்கு வரம் தருவார். இதுக்கு வந்து நானே ஒரு உதாரணம். அதனால் வந்து நிச்சயமாக கடவுள் பக்தியாக இருங்க, நிச்சயமாக உங்களுக்கு வந்து அவரோட அருள் சத்தியமாக கிடைக்கும்.
சார், நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. ஓடி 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 பாடல்கள்ல இருந்து துவங்கி நிறைய பாடல்கள் எங்களுக்காக பாடி காமிச்சிங்க. எங்களுடைய நேயர்களும் நிச்சயம் அதை எல்லாத்தையுமே ரசிச்சிருப்பாங்க. இன்னொன்று, உங்களுடைய பாடல்கள் மூலமா மட்டுமே தெரிஞ்சிட்டு இருந்த உங்களுடைய முகம், உங்களுடைய வாழ்க்கைக்கு பின்னாடி என்னென்ன கதை இருக்கு, என்ன மாதிரியான தடைகளை எல்லாம் நீங்க தாண்டி வந்திருக்கீங்க, இன்னைக்கு மக்களுடைய மனசுல வந்து உங்களுக்கான ஒரு சிம்மாசனம் வந்து தயாராகி கொண்டிருக்கிறது அப்படிங்கும் பொழுது இன்னும் நீங்க நிறைய நிறைய பாடல்கள் பாடணும். பக்தி இசைக்கும் இந்த திரை இசைக்கும் உங்களோட கான்ட்ரிபியூஷன் அப்படிங்கிறது இன்னும் அதிகமாக இருக்கணும். பல நாடுகள் பல மேடைகள் உங்களுக்காக காத்திருக்கு. உங்களுடைய ஒவ்வொரு வெற்றியையும் ஐபிசி பக்தி எங்களுடைய வெற்றியாகவே கொண்டாடுவோம். உங்களுடைய இந்த நேரத்திற்கும் உங்களுடைய இந்த நேர்காணலுக்கும் நன்றி சார்.
ஐபிசி பக்தி எப்போ கேட்டாலும் நான் ஓடி வந்துடுவேன். நன்றி.
ஐபிசி பக்தி பரவசம் 2025 இம்முறை திருவண்ணாமலையில் அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number 1 travel brand.
Sri Vijaya stores பூஜை அன்பளிப்பு மற்றும் அலங்கார பொருட்கள் 49 வருட பக்தி மனம் கமழும் ஒரு பாரம்பரிய கடை.